நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. சந்திராவுக்கு இப்படியா ஆப்பு வைப்பாங்க அப்படின்னு தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பரிகாரத்தை முடிச்சு வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிடுற சந்திரா வேறு வழியே இல்லாமல் அந்த பக்கம் வந்துட்டு கிளம்புறாங்க. இங்கிட்டு கார்த்தி அவங்க பின்னத்தெல்லாம் வந்துட்டு கரைச்சிட்டு சரிங்க பாட்டி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி, மயில, உங்கள் மாமா எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பாட்டி மட்டும் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அங்கிட்டு ரேவதி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பாடா நல்ல வேலைக்கு ஒரு வழியாக கார்த்தியை காப்பாற்றியாச்சு, இல்லைன்னா இந்த சித்தி என்னத்தையாவது ஒன்றத்தை பிளான் பண்ணி அம்மாவை கொண்டு வந்து அத்தைக்கு திதி கொடுத்ததை பார்க்க வச்சுருப்பாங்க. அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை தான் வந்திருக்கும். அப்புறம் கார்த்தி நினச்ச மாதிரி எங்கள் ரெண்டு குடும்பமும் கடைசி வரைக்கும் ஒன்று சேராமலே போயிருக்கும். கடவுளே நீ தான்ப்பா காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி பாட்டிக்கிட்ட வந்துட்டு வர்றாங்க. வாமா எப்பம்மா வந்த அப்படின்னு சொல்ல, பாட்டி நான் அப்பயே வந்துட்டேன், நான் அந்த பக்கம் ஓரமாக நின்று இங்கே என்ன நடக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன் பாட்டி, அதில் வேற சித்தி வேற அம்மாவை கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்புறம் என்னம்மா ஆச்சு, உங்கள் அம்மா மட்டும் கண்ணில் பார்த்தான்னா அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிப்பா இந்நேரத்துக்கு அப்படின்னு சொல்ல, நல்ல வேலைக்கு பாட்டி அதெல்லாம் நான் பார்க்க விடாமல் தடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல, நீ தாம்மா கார்த்திக் ரொம்ப உறுதுணையாக இருக்க, ஆனால் நீ ஏன் அதை அவன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்கிற, இது இப்படி வந்துட்டு கார்த்தியை பற்றி உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவன் ரொம்ப சந்தோஷம் தான் படுவான் அப்படின்னு சொல்ல, அதனாலலாம் ஒ ஒன்றும் இல்லை பாட்டி, நான் எல்லாம் ஒரு காரணமாக தான் சொல்கிறேன், இப்போதைக்கு தெரிய வேணாம், நான் சொல்கிறப்ப தெரிஞ்சால் போதும், சரிங்க பாட்டி நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து சந்திராவுக்கு எரிச்சு தாங்க முடியல. ச்சே இதெல்லாம் ரேவதியாக பிளான் பண்ணி பண்ணுறாளா, இல்லை உண்மையாகவே அவளுக்கு சாமி வந்துச்சா, இல்லைனா அவனை பற்றி எல்லாம் தெரிஞ்சு அவனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காளா, எனக்கு ஒன்றுமே புரியலையே, கடைசி நேரத்தில் இப்படி சொதப்பிச்சே, எப்படியாவது அந்த டிரைவர் பையில மாட்டி விட்டுறலாம்னு நினச்சா இப்போ ரேவதி இப்படி பண்ணி தொலைச்சிட்டா, இது பரிகாரமாக இல்லை நமக்கே நமக்கு வச்சு ஆப்பான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முறைச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஒரு வழியாக கோவிலுக்கு வந்துட்டு வர்றாங்க. எப்படியாவது கார்த்தி அங்கே இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக வர்றாங்க. கார்த்தி வந்து எல்லாம் முடிச்சிட்டாங்களே, முடிச்சு இப்படி நடந்து வரதை பார்த்ததுமே ச சந்திரா வந்துட்டு அப்படியே முறைச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு பக்கத்தில் வர்றாங்க. ஏதாவது ஒன்று பண்ணி நீ எஸ்கேப் ஆகிட்டே இருக்கல, ஆனால் இது ரொம்ப நாளைக்கு ந நிலைக்காது, கண்டிப்பாக நான் உன்னை மாட்டி விடுவேன் பாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் இதே வேலையாக தானே இருக்கீங்க, உங்களால் முடிஞ்சதை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எங்கள் குடும்பத்தில் நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்க நீ எங்கள் அக்காவை நம்ப வச்சு ஏமாற்றிட்டு இருக்க, அதுவும் அவள் பொண்ணே கல்யாணம் முடிச்சுட்டு வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்து என்னமெல்லாம் ட்ராமா போட்டுட்டு இருக்க, நீ தான் அந்த ராஜா சேதுபதியோட பேருன்னு தெரிஞ்சும் அக்காவை நீ ஏமாத்துறல பாரு, அந்த சாதாரண அந்த டிரைவர் பயலுக்கு அந்த நிலமைனா நீ அவள் பொண்ணே கல்யாணம் பண்ணியிருக்க, அப்போ உனக்கு என்ன நிலமை ஆகும் பார்த்துட்டே இரு அப்படின்னு சொல்ல, நானே இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா உண்மையும் அத்தை கிட்ட சொல்லலாம் தான் இருந்தேன், நானே சொல்லி வீட்டை விட்டு வெளில போயிருப்பேன், ஆனால் அதுக்குள்ளே என்னென்னலாமோ நடந்துருச்சு, கும்பாபிஷேகமும் நின்று போயிடுச்சு, நீங்கள் வந்துட்டு இனிமேல் இப்படி பண்ணுறது சரியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. ஏய் நீ என்ன எனக்கே அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கியா? இங்கே பாரு, இப்போ நான் சொல்கிறேன், என் அம்மா சாவுக்கு காரணமான அந்த கிழவி குடும்பத்தோட என் அக்கா குடும்பத்தை என்றைக்குமே நான் சேர்றதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன். கண்டிப்பாக உன்னை பற்றி நான் எல்லா உண்மையும் நான் தெரிய வச்சு அதுங்களே வீட்டை விட்டு வெளியில் துரத்தி விட்டுருவேன். நீ ரொம்பலாம் கனவு கண்டுக்கிட்டு இருக்காத. நீ நினச்சிட்டு இருக்கல்ல குடும்பம் சீக்கிரம் ஒன்று சேர்ந்துரும், அதுக்கடுத்து அக்கா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன்னு. தூரம்லாம் ஒன்றும் யோசிக்க வேணாம், நானே உன்னை பற்றின உண்மையை அக்கா கிட்ட சொல்லி தெரிய வச்சு வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவேன். நீ அதுக்கு தயாராக மட்டும் இரு அப்படின்னு சொல்ல, அதையும் பார்த்துடலாம், இந்த குடும்பம் ஒன்று சேர்றதுக்கு நான் என்ன வேணால் பண்ணுவேன், இந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்துட்டு தான் நான் மறு வேலை பார்ப்பேன், நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள், நானும் என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அதையும் பார்த்துடலாம்டா டிரைவர் பையலே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கோவமாக சந்திரா அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்தி அப்படியே முறைச்ச மாணிக்கு நின்றுட்டு இருக்காங்க. இதில் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, சந்திரா சொல்லும்போது எனக்கே சிரிப்பு வந்துச்சு. என் அம்மா இறக்கு இறப்புக்கு காரணமாக இருந்தால் அந்த குடும்பத்தோட ஒரு நாளே என் அக்கா குடும்பத்தை சேட விட மாட்டேன்னு சொல்லி சொன்னான். ஆனால் உண்மையான வந்துட்டு ஹஸ்பண்டோட அப்பா தானே நகையெல்லாம் எடுத்திருக்காங்க, அது தெரிஞ்சு தானே சாமுண்டீஸ்வரியா அவங்க அப்பாவே வந்துட்டு வெட்டினாங்க. அது ஏன் இந்த சந்திரா மரமண்டைக்கு புரியலன்னு சொல்லி தெரில. அதான் காதல் கண்ணை மறைக்குது அப்படின்னு தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு சந்திராவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க மாமனார் இருக்கார் இல்லையா, அதான் சிவனாண்டியோட சித்தப்பா, என்னம்மா இது கடைசி நேரத்தில் இப்படி சொதப்பிட்டியே, நீ வருவ வருவன்னு காத்துட்டு இருந்த அப்படின்னு சொல்ல சந்திரா வந்துட்டு அடுத்து ஒரு பிளான் சொல்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.